பத்து ஏக்கரா வருது. பத்தா? பத்து ஏக்கரா வருது.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜெயசீலன்.
குடிக்கிட்டோம், குடிக்கி போட்டோம்.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் பத்து ஏக்கர் புஞ்சை நிலங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த இடம் ஒரு ஐநூறு அடி தார் ரோட்டு டச்சிலே இருக்குதுங்க. தார் ரோடு டச்சிலே இருக்குது. இடம் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா செய்யாறு போகிற ரோட்டில் இருக்குதுங்க. செய்யாறு போகிற ரோட்டில் இருக்குது. செய்யாறு ரீஸ்ட்டுங்க, திருவண்ணாமலை மாவட்டம். இந்த இடத்துல தான் இந்த இடம் அமைந்துள்ளது. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேல்மா கூட்டு ரோடுங்க. வந்தவாசி உத்திரமேரூர்லேருந்து வந்தவாசி போகிற ரோடு மேல்மா கூட்டு ரோடு. அந்த கூட்டு ரோட்லேருந்து நாலாவது கிலோமீட்டருங்க இந்த இடம் அமைந்துள்ளது. இந்த ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா செய்யாறு வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் இருக்குதுங்க. மேல்மா கூட்டு ரோடு ஒரு நாலாவது கிலோமீட்டருங்க. இந்த இடத்துல தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு.
சுப்பு இல்லை, சுப்பு ரெட்டியார் ஆண்டிட்டாங்களே,
இதுக்கு ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க.
அவங்க அவங்க அண்ணன் தான் ஆர்ஐ இருந்தார்.
இந்த இடம் வந்து புஞ்சை நிலன்னதுனால ஃபார்ம் லேண்டு பண்ணலாம்.
மீடியா போ அவங்க அண்ணன்.
அது மட்டும் இல்லை, வீடு வந்து பக்கத்திலே வீடு இருக்குதுங்க. வீட்டு மனை போடுறதுக்கு ஏற்ற இடங்க. அது மட்டும் இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கும் இந்த இடம் ஏற்ற இடங்க. நல்லா தார் ரோட் டச்சிலே இருக்கிறதுனால இந்த இடம் எல்லா யூசேஜுக்கும் இந்த இடம் பயன்படுங்க.
அவங்க அப்பா பரம்பரையாக
அது மட்டும் இல்லைங்க, இந்த இடம் வந்து ஒரு சென்ட்டு இருபத்தி ரெண்டாயிரரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க. விலை குறைக்க வாய்ப்பு உள்ளதுங்க. இந்த இடம் தேவைப்பட்டால் மேலே உள்ள எங்கள் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு இந்த இடத்தை சுற்றி காட்டுகிறோம். இந்த இடம் பிடித்திருந்தால் நேரடியாக ஓனர்கிட்ட உக்காந்து ரேட்டு கம்மி பண்ணி கேட்கலாங்க. அதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இது போன்ற குறைந்த விலையில் நிலங்கள் தேவைப்பட்டால் எங்கள் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மேலும் இது போன்ற குறைவான விலையில் நிலங்கள் வாங்க விரும்பினால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
ம் இதில் தான் வைக்கணும்.